வணக்கம். திடீரென அமைச்சர் PTR அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்க போகும் மிகப்பெரிய புதிய பதவி. நெகிழ்ச்சியில் அமைச்சர் PTR. அப்படி அமைச்சர் PTR அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுக்க போகிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு
அமைச்சர் PTR அவர்கள் பேசியதாக கூறி ஒரு ஆடியோ வெளியாகி அரசியலில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
இந்த
விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் PTR அவர்கள் மீது கடும் கோபத்தில் இருந்ததாக கூறப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து திடீரென அமைச்சர் PTR அவர்களது இலாக்கா மாற்றியமைக்கப்பட்டது.
அதன்படி
அதன்படி நிதியமைச்சராக இருந்த அமைச்சர் PTR அவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாற்றம் செய்யப்பட்டார்.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் அமைச்சர் PTR அவர்களுக்கும் இடையே மனக்கசப்பு நிலவி வருவதாக எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து கூறி வந்தனர்.
அதற்கேற்றாற்போல்
சில மாதங்களாக அமைச்சர் PTR அவர்கள் பெரிய அளவில் எந்த நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளவில்லை.
இந்த நிலையில்தான்
தான் கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்தார் முதலமைச்சர் stalin.
அதன்படி
மீண்டும் திமுகவில் அமைச்சர் PTR அவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்த நபராக பேசப்பட்டார்.
குறிப்பாக
கடந்த லோக்சபா தேர்தலில் ஒருவேளை இந்திய கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் PTR அவர்களை மத்திய நிதியமைச்சராக மாற்றலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருந்ததாகவும் கூறப்பட்டது.
அமைச்சர் அந்த அளவிற்கு
அமைச்சர் PTR அவர்களுக்கு மீண்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்.
இது
எதிர்க்கட்சிகளுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
தற்போது விரைவில் தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம் நடைபெற உள்ளது.
அதாவது
தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடுத்த மாதம் அமெரிக்கா செல்ல இருக்கிறார். முதலில் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் stalin அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்ல இருப்பதாக கூறப்பட்டது. பின்னர் சில காரணங்களால் அந்த பயணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
அதாவது
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுதந்திர தின கொண்டாட்டத்தை எல்லாம் முடித்துவிட்டு அடுத்த மாதம் அமெரிக்கா செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதலமைச்சர் stalin அவர்களது இந்த அமெரிக்க பயணம் அமையலாம் என்று கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அமெரிக்க பயணத்திற்கு முன்னதாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதில்
அமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக மாற்றப்படுவார் என்று கடந்த சில மாதங்களாகவே பேச்சுக்கள் அடிபட்டன.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
இன்றைய தினம் திமுக இளைஞரணியின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டு பேசினார்.
அப்போது
உதயநிதி அவர்கள் பேசுகையில் எந்த பொறுப்பு வந்தாலும் இளைஞரணியை மறக்க மாட்டேன் என்றும் இளைஞரணி செயலாளர் பதவி என்பது எனது மனதுக்கு மிகவும் நெருக்கமானது என்றும் அமைச்சர்களும் முதல்வருக்கு துணையாகத்தான் இருப்போம் என்றும் பேசியிருந்தார்.
எல்லா இதனால்
விரைவில் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு திமுகவில் பெரிய பதவி கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மொத்தத்தில்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணத்திற்கு முன்னதாக தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதில்
மீண்டும் அமைச்சர் PTR அவர்களுக்கு தமிழக அமைச்சரவையில் முக்கிய இலாக்கா ஒன்றை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அமைச்சரவையில் பல்வேறு அமைச்சர்களின் இலாக்காக்களை மாற்றியமைக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
அந்த வகையில்
அமைச்சர் PTR அவர்களுக்கு மீண்டும் நிதித்துறை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களது இந்த முடிவு அமைச்சர் PTR அவர்களுக்கு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
விரைவில்
தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கூறப்படக்கூடிய நிலையில் அமைச்சர் PTR அவர்களுக்கு மீண்டும் நிதித்துறையை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.